எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இன்னைக்கு திருவருட்பயனில எழுபத்தி ஒன்பதாவது குறள் பார்க்க போறோம். அந்த குறளுக்கு தலைப்பு வந்து மூன்றாய தன்மை தோன்றாமை. மூன்றாய தன்மை தோன்றாமை தான் குறளின் தலைப்பு. குறள் என்ன சொல்லுதுண்டா, மூன்றாய தன்மை அவர் தம்மின் மிக முயங்கி தோன்றாத இன்பம் அது என் சொல் என்ற கேள்வியில முடிக்குது அந்த குறள். அப்ப அதுக்கு விளக்கம் என்ன சொல்லினமெண்டா, மூன்றாய தன்மை எந்த ஒரு அனுபவத்திலும் அறிபவன், அறிவு, அறியப்படும் பொருள் என்ற மூன்று பொருள்கள் இருக்கும். அப்ப எந்த ஒரு அனுபவத்திலையும் அறிபவன், அறிவு, அறியப்படும் பொருள் என்ற மூன்று இருக்கும் எந்த ஒரு அனுபவத்துக்கும். இப்ப நான் ஒன்றை அனுபவிக்கிறேன்டா, நான் இருப்பேன், என் அறிவு வேலை செய்யும் இது என்னன்னு அதுல ஒரு பொருள் இருக்கும். அதைத்தான் சொல்லின மூன்றாய தன்மை. அப்ப எந்த ஒரு அனுபவத்துக்கும் இந்த மூன்றும் தேவை. அறிபவன் ஞாதிரு, அறிபவன ஞாதிரு அல்லது ஞாதா எனப்படுவான். அறிபவனுக்கு ஞாதிரு அல்லது ஞாதா எனப்படுவான். அறிவு ஞானம் எனப்படும். அறிவு வந்து ஞானம். அறியப்படும் பொருள் ஞேயம் எனப்படும். அப்ப இங்க மூன்று இதை பற்றி சொல்லினோம். ஞாதிரு, ஞானம், ஞேயமாகிய இம்மூன்றையும் திருபுடி என்பர். எங்களுக்கு தெரியும் மூன்றண்டா திரி என்று சொல்றது. அப்ப இந்த மூன்றையும் திரிபுடி என்று சொல்லினோம். இந்த எது? ஞாதிரு, ஞானம், ஞேயம், இந்த மூன்றையும் திரிபுடி. நான் இந்த மலரின் மணத்தை அறிகிறேன் எனும் போது நான் அறிபவன். அப்ப நம்ம சொன்னேனே, அப்ப இந்த மனம் ஒரு மல்லிகைப்பூ இருக்குது, ஒரு பூ இந்த, அப்ப நான் இந்த மலரின் மணத்தை அறிகிறேன் எனும் போது நான் அறிபவனாகிய ஞாதா ஆகிறேன். அப்ப அங்க பூ ஒன்று இருக்குது, இந்த மணத்தை நான் அறி, அப்ப அது அறிபவன் நான். அதற்கு கருவியாகிய எனது அறிவு ஞானம் ஆகிறது. அப்ப நான் எப்படி அறிகிறேன்? எனக்கு அங்க அறிவு இருக்கிறபடிய என்னட்டு ஒரு அறிவு, அதுதான் ஒரு கருவி. அப்ப அந்த அறிவு மூலம்தான் நான் அந்த மனத்தை அறிகிறேன். அப்ப அங்க மனம் வந்து கருவி வந்து ஞானம், கருவியாகிய எனது அறிவு ஞானமாகிறது. எதை? அந்த மனத்தை அறிகிறதுக்கு. அது ரெண்டாவது. மலர் எனப்படும் அறியப்படும் பொருளாகி பொருளாகிய ஞேயம் ஆகிறது. அப்ப மலர் வந்து அறியப்படும் பொருள். அப்ப அறிபவன் நான், அறிவு மற்றது அறியப்படும் பொருள், இந்த மூன்றும். எனவே இக்காட்சியில் இம்மூன்று பொருள்களும் உள்ளன என்பது விளங்கும். அப்ப இந்த காட்சியில மூன்று பொருள்களும் உள்ளது என்பது விளங்கும்.
இவ்வாறு அறிகின்ற தான் தனது அறிவு, அறியப்படும் பொருள் ஆகிய மூன்றையும் அறிந்து நிற்றலை திருப்புடி ஞானம் என்பர். அப்ப திருப்புடி ஞானம் என்றா என்ன? அறிபவன், அறிவு, அறியப்படும் பொருள், இந்த மூன்றையும் திருப்புடி ஞானம் என்று சொல்லினான். இத்திருப்புடி ஞானம் உள்ள பொழுது, அதாவது அறிகின்ற தன்னையும் தனது அறிவையும் அறியப்படும் பொருளையும் வேறு வேறாக பகுத்து காணும் நிலை உள்ள பொழுது இன்ப அனுபவத்தை முழுமையாக பெற இயலாது. ஒரு நிகழ்ச்சி வாயிலாக இதனை விளக்குவோம். அப்ப என்ன சொல்லினோம்? இந்த மூன்று பொருளும் தனிய தனியவாக இருக்கும் போது, வேறு வேறா இருக்கும் போது இன்ப அனுபவத்தை நாங்க முழுமையாக அனுபவிக்க முடியாது. அப்ப எல்லாம் ஒன்றாக வரணும். ஏனென்றா இங்க தனியா இருக்குது, நான் என்றது வேறையா இருக்கு, எனது அறிவு வேறையா இருக்குது, அடுத்தது காணப்படும் அறியப்படும் பொருள் வேறையா இருக்கு. அப்ப தனிய தனியா எல்லாம் இருந்தா அங்க இன்ப உணர்ச்சி இன்ப நுகர்ச்சி வராது. அப்ப எல்லாமே ஒன்றா இருந்தா தான் இன்ப அனுபவத்தை வந்து நாங்க முழுமையாக அடையலாம். இது வேதாந்தத்திலையும் சொல்லப்படுது. இந்த மூன்று விஷயங்களும் அங்கேயும் இருக்கு. கிட்டத்தட்ட வேதாந்தம் சித்தாந்தம் கிட்ட ஒன்றுதான், ஒரு கொஞ்சம் வேறுபாடுதான். அப்ப இதே ஒரு நிகழ்ச்சி வாயிலாக எங்களுக்கு விளங்கப்படுத்தினோம். எப்படி என்றா அது ஒரு கதை மாதிரி சொல்லி நான் வாசிக்கிறேன். நான் ஒரு தொலைக்காட்சி தொடரை பார்த்து கொண்டிருக்கிறேன். இதுல உங்களுக்கு விளக்கம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். சிறு பிள்ளைகள் பலரும் என்னுடன் அமர்ந்து அதை பார்க்கிறார்கள். எனது அறிவு படத்தை பற்றிய ஆராய்ச்சியில் ஈடுபடுகிறது. இந்த காட்சியை வேறு விதமாக எடுத்திருந்தால் நன்றாயிருக்குமே. இவருக்கு நடிப்பே வரவில்லையே. இவரை எப்படி தேர்ந்தெடுத்தார்கள்? இயக்குனர் இந்த காட்சியில் தூங்கிவிட்டாரா என்ன என்று இப்படியெல்லாம் என் சிந்தனை ஓடுகிறது. என்ன சொல்லினோம்டா, இப்ப சேர்ந்திருந்து டிவி பாக்குறார் அவர், ஒரு பெரிய ஆள், சின்ன பிள்ளைகளும் அவரோட சேர்ந்திருந்து டிவி பார்க்கணும். ஆனா அவர் அங்கே அறிவுபூர்வமா சிந்திக்கிறார். இந்த படத்தை இன்னொரு விதமா எடுத்திருக்கலாம், அந்த இயக்குனர் பற்றி, படத்தை பற்றி, அந்த காட்சிகளை பற்றி அவர் கணக்க வித்தியாசமா யோசிச்சு கொண்டு இருக்கிறார் அந்த பெரியார். அண்டா வயதுல கூடினவர். நானும் என் அறிவும் படத்திற்கு வேறாக இருக்கிறோம் என்பதையே இது காட்டுகிறது. அப்ப அவரும் அவர் அறிவும் வந்து படத்துக்கு வேறாக இருக்கிறது. அறியப்படும் பொருள்ல நாங்க படம். அப்ப அவரும் அவற்றை அறிவும் வேறாக அங்க இருக்குது. ஏனென்றா அவர் சிந்திச்சு கொண்டுதான் இருக்கிறார். இந்த படத்தை இப்படி எடுத்திருக்கலாம், இந்த காட்சி இதுக்கு வேறு ஏதும் பாடல் போட்டிருக்கலாம், அப்படி அந்த ஒவ்வொன்றையும் யோசிக்கிறார் இயக்குனர் பற்றி எல்லாம்.
படக்காட்சியோடு ஒன்றும் போதே அதனால் வரும் முழு இன்பத்தை பெற முடியும். அந்த படக்காட்சியோடு ஒன்றினால்தான் அதால வார முழு இன்பத்தையும் நாங்க அனுபவிக்கலாம். ஏனென்றால் அவர் அங்கு ஒன்றில, அவருக்கு அங்கே அறிவு சிந்திச்சு கொண்டே இருக்கிறார். நானும் அறிவும் வேறாக நிற்பதனால் காட்சி இன்பத்தை நாம் முழுமையாக பெறவில்லை என்பது தெளிவு. அப்ப அவரும் அவற்றை அறிவும் வேறாக நிற்பதனால் அந்த படக்காட்சியை அவருக்கு முழுமையாக என்ஜாய் பண்ண முடியல, வேற வேறையா இருக்கிறபடியா. ஆனால் இது அவருடைய அந்த வயது போனவற்ற கருத்து. ஆனால் அந்த சிறு பிள்ளைகளை பாருங்கள், அவர்களுக்கு படத்தை பற்றிய ஆராய்ச்சி உணர்வு இல்லை. அவர்களது அறிவு படத்துக்கு அப்பால் வேறெங்கும் செல்லவில்லை. அவர்கள் படத்தோடு ஒன்றி போய் விடுகிறார்கள், மகிழ்ச்சியினால் துள்ளுகிறார்கள், கை கொட்டுகிறார்கள், ஆஹா என்கிறார்கள், ஐயோ என்கிறார்கள். அவர்கள் அக்காட்சியோடு ஒன்றுபட்டு விடுவதனால் அதனால் வரும் இன்பத்தை முழுமையாக பெறுகிறார்கள் என்பது தெளிவு. அப்ப இவர்த்த சிந்தனை தான் இப்படி. ஆனா அந்த சின்ன பிள்ளைகள் அந்த படத்தோடு ஒன்றுபட்டு அதை என்ஜாய் பண்ணினம், ஆஹா அண்ணினம், ஐயோ அண்ணினம், சந்தோஷப்படினம், துள்ளி குதிக்கினம், இதெல்லாம் அவர்களின் அறிவோடு அவர் இதண்ணில அந்த படத்தோட ஒன்றியிட்டினாம். எப்படி ஒரு உதாரணம் சொல்லாமன்னா, நாங்க பழைய காலத்துல, பழைய காலம் என்று ஸ்ரீலங்காவில ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முந்தி எல்லாரும் ஒரே டிவியிலே ஏதோ ஒரு விசேஷம் பண்ணாதான் நாங்க வீட்டுக்கு வீடு டிவி இல்லை. அப்ப படம் பார்த்து கொண்டு இருக்க சில பேர் உணர்ச்சி வசப்பட்டு அந்த கேரக்டர்ஸ பேசிக்கணும் அடி அப்படி என்றெல்லாம் இருக்கிறது. அப்ப அவையல் அங்க படத்தோட ஒன்றிட்டினாம், தங்களுக்கு நடக்குமா போல இதன்னுமா போலயே அங்க வருகுது. அதைத்தான் இந்த குழந்தை பிள்ளைகளை வச்சு அவர் சொல்றார். ஆனா இது பெரிய ஆக்களுக்கும் பொருந்தும். அப்ப நான் பார்க்கும் முறையில் அறிபவன், அறிவு, அறியப்படும் பொருள் என்ற மூன்றும் பகுத்து உணரும்படியாக வெவ்வேறாய் நிற்கின்றன. அப்ப அவர் பார்க்கிற முறையில அவர் வேறையா நிற்கிறார், அவற்றை அறிவு வேறு, அங்க அறியப்படுகிற பொருள் எல்லாம் வேற வேறையா இருக்கிறபடியா மூன்றும் பகுத்து உணரும்படியாக வெவ்வேறாய் நிற்கின்றன. அப்ப ஒன்றி நின்றாத்தான் அந்த இன்பத்தை அனுபவிக்கலாம். இல்லாட்டி அதுல குறை சொல்லி கொண்டிருப்போம், என்ன இப்படியா. அதோட நாங்கள் சேர்ந்து பயணிக்க அதோட ஒன்றிடுவோம் அந்த குழந்தை பிள்ளைகள் மாதிரி. ஆனா பெரியாக்களும் இப்படி இருக்கு, படம் பாக்கிக்க, சீரியல் பாக்கிக்க உங்களுக்கும் அந்த அனுபவங்கள் இருக்கும், ஞாபகப்படுத்தி பாருங்க.
அதாவது ஞாதிரு, ஞானம், ஞேயம் என்ற வேறுபாடு தோன்றுவதால் திரிபுடி ஞானம் அங்கே உள்ளது. அப்ப இந்த மூன்றும் வேறுபாடு இருந்தா தான் அங்க திரிபுடி ஞானம், இல்லாட்டிக்கு திரிபுடி ஞானம் என்ற பெயர் வராது. திரிபுடி ஞானம் இருக்குமானால் இன்ப அனுபவம் முழுமை பெறவில்லை என்பது பொருள். அப்ப திரிபுடி ஞானம் அங்க இருந்தால் இன்ப அனுபவம் முற்று பெறவில்லை. சொல்லி நம்ம முழுவதுமா முடிக்கல. அப்ப முழுவதுமாக அங்க கிடையாது. அந்த பிள்ளைகள் தம்மை மறந்து பிறவற்றியெல்லாம் மறந்து காணப்படுகிற அக்காட்சி ஒன்றையே அறிந்து நிற்கிறார்கள். அந்த குழந்தை பிள்ளைகள் தங்களையே மறந்து அந்த காட்சிக்குள்ளேயே போயிட்டினம், அதோடு ஒன்றாகிட்டினம் அந்த பாத்திரங்களோடு. இங்கே அறிபவரும் அறியப்படும் பொருளும் அறிவும் ஆகிய மூன்றும் வேறு பிரித்து அறிய வராமல் உள்ளன. எங்க அந்த குழந்தை பிள்ளைகளின் இதுல அறிவு, அறியப்படுபவன், அறியப்படும் பொருள் என்ற வித்தியாசமே இல்லை. எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்துட்டது, பிரித்து அறியப்பட இல்லை. அதாவது அம்மூன்றும் வேறாக தோன்றாமையால் திரிபுடி ஞானம் இல்லை எனலாம். அப்ப அங்க மூன்றும் வேற வேறையா இருக்கிறபடியா திரிபுடி ஞானம் இல்லை. திரிபுடி ஞானம் எப்ப வரும்? மூன்றும் வெவ்வேறையா இருக்கதான் திரிபுடி ஞானம். திரிபுடி ஞானம் நீங்கிய நிலையே முழுமையான அனுபவ நிலை. அப்ப திரிபுடி ஞானம் நீங்கினால்தான் முழுமையான அனுபவ நிலைக்கு நாங்க போகலாம். அடுத்தது மூன்றாய தன்மை தோன்றாத இன்பம் என்ற தலைப்புல சொல்லினான். இதுவரை உலகியல் அனுபவத்தை வைத்து விளக்கினோம். முத்தி நிலையில் ஆன்மா எய்தும் சிவானுபவத்திற்கும் இது பொருந்தும். இது வந்து உலகியல் இதோடு எங்களுக்கு சொல்லி இருக்கிறோம். இதே மாதிரிதான் எங்களுக்கு சிவானந்தத்தை அனுபவிக்கிறதுக்கும் எப்பவுமே உலகியல்ல இருந்து தான் எங்களுக்கு எடுத்தெடுத்து தெரிவினோம். இந்த பேரின்பத்தை சிவான சிவானந்தத்தை அனுபவிக்க எல்லாமே உலகியல்ல இருந்துதான் எடுத்து காட்டுவினோம். ஆன்மா நான் சிவத்தை அறிந்து அனுபவிக்கிறேன் என்று உணருமானால் தான் தன் அறிவு அறியப்படும் பதியாகிய முப்பொருளையும் அந்நிலையில் உணர்கிறது என்று ஆகும். அப்ப நான் என்றது ஆன்மா நான் சிவத்தை அறிந்து அனுபவிக்கிறேன் என்று உணருமானால், அந்த ஆன்மா வந்து நான் சிவத்தை அனுபவிக்கிறேன் என்று உணரும் என்றால், அங்க உணரக்கூடாது. உணரும் என்றால், உணருமானால் அங்க என்ன வருது? உணருமானால் என்றது வருது.
தான் தன் அறிவு அறியப்படும் பதி, அறியப்படுகிற பொருள் அங்க பதி அறியப்படுகிறது. எங்க இது? சிவானந்தத்துல, உலகியல்ல இல்ல. அப்ப தான் என்றது ஆன்மா, தன் அறிவு, ஆன்மாண்ட அறிவு, அறியப்படும் பொருள் என்ற பதி ஆகிய முப்பொருளையும் அந்நிலையில் உணர்கிறது என்று ஆகும். இது திருப்புடி ஞானமுள்ள நிலையாகும். அப்ப இது வந்து திருப்புடி ஏனென்றா ஆன்மா வேறு அறிவு வேறு என்று பார்க்கக்கூடாது. அறியப்படும் பொருள் எல்லாமே உண்டா இருக்க வேணும். இப்படி இருந்ததென்றால் ஆன்மா, ஆன்மாண்ட அறிவு பதி என்றிருந்தால் அங்க திருப்புடி ஞானம். ஆன்மா சிவம் ஒன்றை மட்டுமே அறிந்து அதில் அழுந்தும் போதே பேரின்பம் விளையும். அப்ப ஆன்மா எப்படி இருக்கணும்? சிவம் ஒன்றை மட்டுமே அறிந்து அதில் அழுந்தும் போதுதான் பேரின்பம் விளையும். இது சிவானந்தத்துக்கு. முதல் சொன்னது டிவி பாக்குற கருத்தெல்லாம் உலகியலுக்கு. இப்ப எங்களுக்கு இங்கால அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டினா, சிவத்தை அன்றி பிற பொருள்களையும் அறியுமானால் ஆன்மாவிற்கு பேரானந்தம் எப்படி உண்டாகும் என்ற கேள்வி கேள்படுது. சிவத்தை விட்டுட்டு பிற பொருட்களையும் அறிஞ்சுதென்றால் அந்த அதுக்கு எப்படி பேரானந்தம் உண்டாகும் என்ற கேள்வி கேள்படுது. ஆன்மா ஒன்றை அறியும் காலத்தில் மற்றொன்றை அறிய மாட்டாது ஆகலின் முத்தி நிலையில் தன்னையும் தனது அறிவையும் அறியுமானால் சிவத்தை அறியாது மறக்கும். அப்ப ஆன்மா ஒன்றை அறியக்க இன்னொன்று அறிகிற காலத்துல மற்றொன்று அறிய மாட்டாது. ஒன்றொண்டா தானே அறியும் என்று நாங்க பார்த்து நாங்க ஒன்று பார்க்க இன்னொன்று வராது. அப்ப ஆன்மா வந்து ஒன்றை அறியும் காலத்தில் மற்றொன்றை அறிய மாட்டாது. ஒன்றை அறிகிறண்டா ஒன்றுதான், அப்படி ஒன்றொண்டா தானே அறியும். ஆதலின் முத்தி நிலையில் தன்னையும் தனது அறிவையும் அறியுமானால் சிவத்தை அறியாது மறக்கும். அப்ப அப்படி இருக்கேக்க முத்தி நிலையில தன்னையும் தனது அறிவையும் அறியுமானால் சிவத்தை அறியாது மறக்கும். தன்னையும் தன் அறிவையும் வெவ்வேறா பார்க்க அங்க சிவத்தை பார்க்க மாட்டேன். ஏனென்றா ஒன்றொண்டாத்தான் அது அறியும். அவ்வாறு மறக்குமானால் அதற்கு சிவானந்தம் இல்லை ஆகும். அப்படி அது மறந்துதென்றால் அதுக்கு சிவானந்தம் இல்லையாகும். அதனால் ஆன்மா தன்னையும் தனது அறிவையும் அறியாது சிவம் ஒன்றையே அறிந்து நிற்றல் வேண்டும். அப்ப எப்படி இருக்கணும் ஆன்மா? தன்னையும் தன் அறிவையும் இல்லாம சிவம் ஒன்றையே அங்க நினைக்க வேணும், அறிந்து நிற்றல். தன்னையும் தன் அறிவையும் அறியாமல் சிவம் ஒன்றையே அறிந்து நிற்றல் வேண்டும். அப்பதான் அங்க பேரின்பம் வரும்.
தனிய தந்தை அறிவு ஆன்மா, ஆன்மா வேறு ஆன்மாண்ட அறிவு வேறு என்று பார்த்தா அங்க திரிபுடி ஞானம் தான் இருக்கும். இது பற்றியே திரிபுடி ஞானம் நீங்கிய நிலையே, அதாவது ஆன்மா தன்னையும் தனது அறிவையும் அறிதலையும் விடுத்து சிவம் ஒன்றை மட்டும் அறிந்து அதில் அழுந்தி விடுவதே பரம சுகமாகிய பேரின்ப நிலை என்று சித்தாந்த சைவம் கூறும். இதனையே மூன்றாய தன்மை தோன்றாத இன்பம் என குறித்தார் ஆசிரியர் உமாபதி சிவம். அப்ப ஆன்மா தன்னையும் தன் அறிவையும் அறிதலை விடுத்து, தன்னையும் தன் அறிவுதலையும் விடுத்து சிவம் ஒன்றை மட்டும் அறிதல் அறிந்து அதில் அழுந்தி விடுவதுதான் பரம சுகம் ஆகிய பேரின்ப நிலை என்று சித்தாந்த சைவம் சொல்லுது. அப்ப இப்படித்தான் எங்கண்ட இதுகள் இருக்க வேணும். நிறைய பயிற்சிகள் தேவை. சொல்லொணாத இன்பம் அடுத்த தலைப்பில. மேற்கூறிய ஆன்மா தன்னை மறந்து தனது ஞானத்தை மறந்து சிவம் ஒன்றையே அறிந்து அதில் அழிந்து நிற்கும் நிலையை உடம்புள்ள காலத்தில் அடைவதே நிட்டை என்று சொல்லப்படுகிறது. அப்ப நிட்டையண்டா நாங்க முதல் பார்த்தனாங்க. அப்ப நிட்டைக்கு என்ன சொல்லினோம்? மேற்கூறியண்டா முதல் சொன்னமே இந்த இதை பற்றி. அப்ப ஆன்மா தன்னை மறந்து தனது ஞானத்தை மறந்து சிவம் ஒன்றையே அறிந்து அதில் அழுந்தி நிற்கும் நிலையை உடம்புள்ள காலத்தில் அடைவதையே நிட்டை என்று சொல்லப்படுகிறார். அப்ப உடம்புள்ள காலத்திலேயே இந்த நிலையை ஆன்மா எய்தும். எப்படி? திரிபுடி ஞானம் இல்லாமல் தன்னையும் மறந்து தன் அறிவையும் மறந்து சிவம் ஒன்றையே அறிந்து அதிலே அழுந்தி நிற்கும் போது நிட்டை என்று சொல்லப்படுகிறது. உடம்புள்ள காலத்திலேயே, உடம்பில்லாத காலத்திலே இல்ல, உடம்போட தனித்திருந்து நிட்டை கூடி சிவத்தில் அழுந்தி நிற்பதாகிய இச்சிவா அனுபவ நிலையை குறித்து கூறும் போது சொல்லென் என்கிறார் ஆசிரியர். அப்ப என்ன சொல்லப்படுது அந்த குறளுக்கு? தனித்திருந்து நிட்டை கூடி, தனித்து தான் இருக்கிற, நிட்டை கூடி சிவத்தில் அழுந்தி நிற்பதாகிய இச்சிவா அனுபவ நிலையை குறித்து கூறும் போது சொல் என்கிறார் ஆசிரியர். ஏனென்னா அந்த கடைசி வரியில கேள்வி வருதல்ல, அதுக்கு தான் இங்க மூன்றாய தன்மை அவர் தம்மின் மிக முயங்கி மிக முயங்கி தோன்றாத இன்பம் அது என் சொல் என்ற கேள்வியில தான் இங்க சொல்றார். சொல் என்பதற்கு ரெண்டு வகையாக பொருள் கூறுவர். சொல் என்றதுக்கு ரெண்டு வகையாக பொருள் சொல்லினாம். அவ்விடத்து சொல் எழுவதற்கு வழி ஏது, அந்த எப்படி என்றது சொல்லினாம்.
வழி ஏது என்பது பொருள். அப்ப சொல் என்ப சொல் என் என்பதற்கு ரெண்டு வகையாக பொருள் கூறுவர். அவ்விடத்து சொல் எழுவதற்கு வழி ஏது என்பது பொருள். அதாவது பேச்சற்று மௌனமாக உள்ள அனுபூதி நிலை அது என்பதாம். அப்ப ஒன்று வந்து பேச்சற்று மௌனமாக உள்ள, மௌனம் என்றா மௌனமா இருக்கிறது, அமைதியா உள்ள அனுபூதி நிலை அது என்பதாம். இனி சொல் என்பதற்கு மற்றொரு பொருள். ரெண்டல்ல சொல்லி நம் சொல்லுக்கு. அப்ப முதலாவது அது, இது ரெண்டாவது. சொல் என்பதற்கு மற்றொரு பொருள் அவ்வின்ப அனுபவத்தை சொல்லால் வெளியிட்டுரைப்பது எவ்வாறு இயலும் என்பது. அதாவது இவ்வாறு இருந்ததென்று சொல்ல இயலாத ஆனந்த நிலை. அப்ப ரெண்டாவதில் என்ன சொல்லினோம்டா, சொல் என்பதற்கு பொருள் என்ன சொல்லினோம்டா, அந்த இன்ப அனுபவத்தை அனுபவிக்கிற இன்ப அனுபவம் இருக்குதானே, அனுபவத்தை சொல்லால் வெளியிட்டுரைப்பது எவ்வாறு இயலும், சொல்ல வார்த்தையாலே அதை சொல்ல முடியாதென்று சொல்லப்படுது. இயலும் என்பது அதாவது இவ்வாறு இருந்ததென்று சொல்ல இயலாத ஆனந்த நிலை என்பதாம். இப்படி இப்படி இருந்த, இப்ப நாங்க ஒரு படத்தை பார்த்துட்டு இப்படி இந்த படம் இப்படி என்று சொல்லுவோமே, ஆனா அந்த வார்த்தையே சொல்ல இயலாது, இப்படி இப்படி இருந்தேன்னு சொல்ல இயலாத நிலை என்று ரெண்டு நிலைகளை சொல்லி இருக்கிறோம். வார்த்தையால சொல்ல முடியாத அந்த அனுபவத்தை. இவ்விரு பொருள்களுள் இவ்விடத்திற்கு சிறந்தது எது? அப்ப இந்த ரெண்டு இடத்தை அந்த பொருள் ரெண்டு விதமா சொல்லினு தானே, அந்த சொல்லுக்கு ரெண்டு பொருள். அப்ப அதுல எது இவ்விடத்துக்கு, இதுக்கு எது பொருந்தும் சிறந்தது என்பதை நோக்குவோம். இவ்வாறு சிவத்தில் அழுந்தி நிற்போர் எவ்வாறு இருப்பர் என்பதை இறுதி அதிகாரத்தில் விளக்கியுள்ளார் ஆசிரியர். அப்ப சிவத்தில் அழுந்தி நிற்போர் எவ்வாறு இருப்பர் என்பதை இறுதி அதிகாரத்துல விளக்கி இருக்கிறார் ஆசிரியர். அவ்வதிகாரத்தின் முதற் செய்யுளில் அவர்கள் பேரின்பத்தில் திளைத்திருத்தலே அன்றி வேறொன்றை அறியார் எனவும் அவர்களுக்கு சொல்லேதும் உண்டாகுமோ எனவும் கூறுகிறார். அப்ப அந்த அதிகாரத்துல முதற் செய்யுள்ள அவர்கள் பேரின்பத்தில் திளைத்திருத்தலே அன்றி, பேரின்பத்தில தான் திளைத்திருத்தலே அன்றி வேறொன்றையும் அறியார். அதுலதான் அவர் திளைச்சிருக்கிறார், அவைக்கு வேறு எதுவுமே தெரியாது. அறியார் எனவும் அவர்க்கு சொல்ல ஏதும் உண்டோ, அவர்களுக்கு ஏதாவது சொல்ல உண்டோ என்ற கேள்வி உண்டாகுமோ அவருக்கு சொல்லேதும் உண்டாகுமோ எனவும் கூறுகிறார். அப்ப எதுவுமே உண்டாகாது. எனவே சொல்லெழாமல் பேச்சற்று இன்பத்துள் ஆழ்ந்திருப்பர் என்பது அங்கே கூறப்பட்டது. அப்ப அங்க சொல்ல எதுவுமே அவைக்கு எழாது, சொல்றதுக்கு எதுவுமே பேச்சற்று அந்த இன்பத்துக்குள்ளேயே ஆழ்ந்து இருப்பினம் என்று சொல்லப்படுது. அங்கே கூறிய அதே பொருளை இன்புறு நிலையாகிய இங்கேயும் கூறினார் என்று நாம் கொள்ள வேண்டுவதில்லை. அப்ப அங்க கூறின கருத்த பொருளை இன்புறு நிலையாகிய இங்கேயும் கூறினார் என்று நாம் கொள்ள வேண்டுவதில்லை என்று சொல்றார். சொல் என இங்கே கூறியதற்கும் மற்ற ஏதுண்டு சொல் என அங்கே கூறுவதற்கும் ஒரே பொருளை கொள்ளாமல் இன்ப அனுபவத்தை சொல்வது எவ்வாறு இயலும் என இங்கேயும் இன்பத்துள் ஆழ்ந்திருப்பதால் சொல் எவ்வாறு எழும் என அங்கேயும் பொருள் உரைப்பது பொருத்தமாகும் என்ன சொல்லப்படுது. சொல் என இங்கே கூறியதற்கும் சொல் என இங்க கூறியதற்கும் மற்ற ஏதுண்டு சொல் என அங்கே கூறுவதற்கும், இங்க சொன்னது சொல் என அங்க சொன்னது மற்ற ஏதுண்டு சொல் என்று அங்க கூறுவதற்கும் ஒரே பொருளை கொள்ளாமல், ஒரே பொருளை இல்லாமல் சேமா இல்லை ரெண்டும் இன்ப அனுபவத்தை சொல்வது எவ்வாறு இயலும். அப்ப ஒரே அப்படி ஒரே பொருளை கொள்ளாமல் இன்ப அனுபவத்தை சொல்லுறது வந்து எவ்வாறு இயலும் என இங்கேயும் எவ்வாறு இயலும் என இங்கேயும் இன்பத்துள் ஆழ்ந்திருப்பதால் சொல் எவ்வாறு எழும் என அங்கேயும். அப்ப அங்கேயும் இங்கேயும் குழம்ப தேவையில்லை, ரெண்டும் ஆழ்ந்திருப்பது சாரி எவ்வாறு இயலும் என இங்கேயும் இன்பத்துள் ஆழ்ந்திருப்பதால் சொல் எவ்வாறு எழும் என்ற கேள்வி கேட்டு என அங்கேயும் பொருள் உரைப்பது பொருத்தமாகும். அப்ப அங்கேயும் இங்கேயும் மண்டத்துக்கு பொருள் எப்படி என்றதை சொல்லினான். கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமே இருக்கும், திருப்பி கேட்க கேட்க ஈஸியா இருக்குமென்று நினைக்கிறேன். எனவே மேற்காட்டிய இருவகை பொருள்களில் முன்னதை விடுத்து இரண்டாவதாக கூறிய பொருளே இவ்விடத்துக்கு சிறந்தது என முடிவு செய்யலாம். இப்ப ரெண்டு இடத்துலையும் சொன்னதுல ரெண்டு இடம் சொல்லி இருக்கணும் தானே, அதுகில முதலாவது இடத்தை விட்டு இரண்டாவதாகிய பொருள்தான் இந்த இடத்துக்கு பொருந்தும் என்றதை எடுக்க வேணும் என்று செய்யலாம், முடிவு செய்யலாம் என்று சொல்லினான். ரெண்டு பொருளை பற்றி சொல்லியிருக்கலாம். அதுல முதலாவதை விட்டுட்டு ரெண்டாவது பொருள்தான் இந்த இடத்துக்கு பொருந்தும் என்று முடிவு செய்யலாம்.
ஆன்மாவை விழுங்கி பெருகும் வெள்ளமாகிய பரம சுகத்தை வாயினாற் சொல்லிக் காட்ட இயலாது. ஆன்மாவை விழுங்கி பெருகும் வெள்ளமாகிய பரம சுகத்தை வாயினாற் சொல்லிக் காட்ட இயலாது. அதைத்தான் இங்க சொல்லுகிறான். அது ஐந்து இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட இன்பம். அந்த பேரின்பத்தை வாயால் எதாலையும் நாங்க சொல்ல முடியாது. அந்த பெருவெள்ளம் என்று சொல்லினோம். பரமசுகத்தை வாயினால சொல்லி காட்ட இது இயலாது. ஏனென்றா அது ஐந்து இந்திரியங்களுக்கும் அப்பாற்பட்டது. இந்திரியங்கள் இல்லாம தான் நாங்கள் பிறகு அடுத்த படிநிலைகளுக்கு போறோம் என்றெல்லாம் படிச்சுட்டோம். அப்ப ஐந்து இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட இன்பம் அது. இது வாயால சொல்ல வார்த்தை இல்லை. அது இந்திரியங்களின் நுகர்ச்சியை கூட வாயினாற் சொல்ல முடியாது என்பார்கள். இந்திரியங்கள் என்ற நுகர்ச்சியை கூட வாயினால சொல்ல முடியாது என்று சொல்லுவினாம். அப்படி இருக்க இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட அதனை எப்படி வாயால் சொல்ல முடியும்? இப்ப இந்திரியங்களால உணர்ந்ததை கூடி நாங்க வாயால் சொல்ல முடியாதுன்னு சொல்லுவோம். இப்போ ஒரு ஐஸ்கிரீம் எல்லாம் காற்று எப்படி சில்லண்டு பட்டதோ எப்படி என்றது எங்களுக்கு அதை வார்த்தையால சொல்ல முடியாது. இந்திரியங்களாலதான் நாங்கள் உணர்றோம். இப்ப நாக்கால சாப்பிடுறது இதுன்றது எல்லாத்தையும் எல்லாத்தையும் வார்த்தையால சொல்ல ஒரு அளவுக்கு தான் நாங்க விளங்கப்படுத்தலாம். அப்படி இருக்கும்போது இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்டதான் இது இந்த ஆன்ம பேரின்ப நிலை. அது எப்படி சொல்லலாம் என்றதான் கேள்வி. ஒரு தாய், அதுக்கு ஒரு கதை சொல்லுகிறான், அதுவும் உங்களுக்கு புரியும். ஒரு தாய் உலக வாழ்வில் தெரிந்து கொள்ள வேண்டிய அனுபவ பாடங்களை எல்லாம் தன் மகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறாள். இப்ப எல்லா பேரண்ட்ஸும் பிள்ளைகளுக்கு இப்படி இப்படி என்றெல்லாம் சொல்லிவினந்தானே அனுபவ பாடங்களை. ஆனால் பக்குவம் வராத அந்த பெண்ணுக்கு சிற்றின்பமாகிய அனுபவத்தை எப்படி சொல்லுவது? அது உங்களுக்கு கேள்வியா தெரியுது தானே. அது சொன்னால் விளங்காது. அதை சொன்னால் அந்த குழந்தைக்கு விளங்காது. ஏனென்றா பக்குவம் வரையில. அது போல அது இது வந்து எது போல அந்த முதல் சொன்ன ஆன்ம இதுக்குத்தான் இந்த கதையை எடுத்து சொல்லுகிறான். அது போல இறைவனாற் பெறுகின்ற இன்ப அனுபவம் பக்குவம் இல்லாதவர்களுக்கு தெரியாத ஒன்று. அப்ப பக்குவம் உள்ளவர்களுக்குத்தான் அந்த இறைவன்ற இன்ப அனுபவத்தை தெரியும் என்று சொல்லினோம். அதனை சொல்லி காட்ட முடியாது, அதனை சொல்லி காட்ட முடியாது. சொன்னாலும் தெரிந்து கொள்ள முடியாது, சொன்னாலும் தெரிந்து கொள்ள முடியாது. எங்கன் இருந்தென்று எங்கன் இருந்ததென்று எவ்வண்ணம் சொல்லுகேன் என்றார். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லினோம். இறைவனை ஆராய்ந்து ஆரத்துய்த்த ஓர் அடியவர் எங்கன் இருந்தென்று எவ்வண்ணம் சொல்லுகேன் என்றார். இறைவனை ஆரத் துய்த்த ஓர் அடியவர். வாத ஊரடிகள் சொல்ல ஒண்ணா அளப்பரிய பேரின்பம் தமது உள்ளத்திலும் உடலிலும் ஒரு சேர நிறைந்து ததும்பி நின்ற அதிசய நிலையை குறித்து சொல்லுவது அறியேன் வாழி முறையோ என்ற. அப்ப வாத ஊரடிகள் சொன்ன ஒரு வரிய அந்த அவற்ற பாடல் வரிகள்ல எடுத்து எங்களுக்கு இதை சொல்லி இருக்கணும், எப்படி அந்த பேரின்பத்தை சொல்றதுண்டு. அளப்பெரிய பேரின்பம் தமது உள்ளத்திலும் உடலிலும் ஒரு சேர, உள்ளம் உடல் ரெண்டிலையும் ஒரு சேர நிறைந்து ததும்பி நின்ற அதிசய நிலையை குறித்து சொல்வது அறியேன் வாழிமுறையோ என்றார். எப்படி சொல்றது அது வாழிமுறையோ என்று சொல்றார். இவற்றையெல்லாம் உட்கொண்டே சொல் என் என்றார் ஆசிரியர் உமாபதி சிவம். அப்ப இதெல்லாத்தையும் வச்சுத்தான் சொல் என்னென்று ஆசிரியர் உமாபதி சிவம் இந்த குறளை எழுபத்தி ஒன்பதாவது குறளை எங்களுக்கு சொல்லி இருக்கிறார். இதுதான் இந்த எழுபத்தி ஒன்பதாவது குறள் என்ற கருத்து. எழு ஒன்பதாவது குறளை நாங்க அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றி.